என் அன்பு பிள்ளையே, நேற்று, இன்று, நாளை என முக்காலங்களின் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது. நேற்று நீ கடந்தவை நேர்மறையோ எதிர்மறையோ அவைகள் உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக உள்ளது, அதன் வழி சரியே என்று அர்த்தம். அதே உன்னை எதிர்மறை நிகழ்வுகள் பதிந்தால் மனம் திடமாக இல்லை என்று அர்த்தம். அது இன்று என்ற நேரத்தையும் நிம்மதியாக வாழ விடாது குழந்தையே. இன்று என்பது நிதர்சனமான உண்மை. அதை நீ உணர்ந்து நேற்றைய பொழுதை திருத்தி வாழ முற்பட்டால் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்வில் வசந்தமாக வீசும். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம், அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகின்றது என்பது உனக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் என்றோ நடக்கப் போகவிருப்பதை நினைத்து கனவு காண்கின்றாயே. உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகமுடையதாய் அமைய வேண்டும். உன்னுள் ஒரு எழுச்சியின் தீப்பந்தமாய் இருக்க வேண்டும். உன்னை மேலோங்க செய்யும் அளவிற்கு கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்றைய நேரம் சத்து உள்ளதாய் இருக்கும். வாழ்வில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற நேரம்தான். அதனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார். உன் நிமிடங்கள் உனக்கு பெரிதாகும். பூவை படைத்தேன், ஆனால் அதை மண்ணில் இருந்து நேரடியாக படைக்கவில்லை. வேரின் ஊக்கமாய் இலையை தூணாய் பூவை தாங்க படைத்தேன். அதை போலவே தான் குழந்தையே, உன் நாளைய பொழுது என்பதை தாங்க நேற்று என்ற வேரை இன்று என்ற இலையை பசுமையாய் உணர்த்த சில சூழ்நிலைகளை உனக்கு நான் காண்பித்தேன். நீ உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால்தான் என் வார்த்தைகள் உதிர்வது உன் செவிக்கும் மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகின்றது. நீ என் அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. ஏங்குதல்கள் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருக்கின்றேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றாய். நான் உனக்காகவே இருக்கின்றேன் குழந்தையே. பாரத்தை என்மேல் சுமத்தி சாந்தமாக இரு. என்னையே சார்ந்திரு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நினைத்தது ஒன்று, ஆனால் கிடைத்தது ஒன்று என வருந்தாதே. உனக்கானதை நான் தந்து விட்டேன். நீ அதை சரியாக பயன்படுத்திக் கொள் குழந்தையே. வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து நிற்கின்றது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் மத்தியில் இருந்து தைரியமாக எழுந்து வா. வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாரும் இல்லை குழந்தையே. நீ பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உன் மனதில் உள்ள தேவையற்ற சுமைகளை வீசி எறி. அப்பொழுதுதான் எந்த ஒரு பாரமும் இல்லாமல் நீ நினைத்த லட்சியத்தை அடைய முடியும். தூங்கியபடி தாயிடம் பால் குடிக்கும் குழந்தையைப் போல உறக்கத்திலும் இறைவனின் திருப்பெயரை உச்சரிக்க பழகிக்கொள்ள வேண்டும். மழையால் வெப்பம் தணிந்த பின் பயிர் வளர்வது போல் இறைவன் பெயரை உச்சரிப்பதால் பாவமாகிய வெப்பம் தணிந்து பக்தி பயிர் வளர்ந்து அன்னமாகிய அண்ணல் அருள் சித்திக்கும். வாழ வேண்டும் என்று நினைக்காதே, வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. துன்பமும் தூசியாய் தெரியும். உலகில் அழகானவர்களுக்கு பஞ்சமில்லை, ஆனால் அன்பானவர்களுக்குத்தான் பஞ்சம் குழந்தையே. அனைவரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் பழகு. அமைதியை தேடாதே, அமைதியாகவே மாறிவிடு. அமைதியை தேட வேண்டாம் குழந்தையே. நாம் அமைதியை அங்கும் இங்கும் தேடி அலைகின்றோம், ஆனாலும் கிடைக்கவில்லை. ஏன் என்று தெரியுமா? நாம் அங்கும் இங்கும் தேடி அலைவதால் தான் அமைதி நமக்கு கிடைக்கவில்லை என்பதே உண்மை. உங்களுக்கான அமைதி எங்கே இருக்கும் என்பதை நீங்களே சற்று சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் தேடும் அமைதிக்கான ரகசியம் தெளிவாக தெரியும். உதாரணமாக, நீங்கள் ஒரு இடத்தில் பணிபுரிவதாக இருந்தால் உங்கள் முதலாளி கோபத்தில் உங்களை பேசுவதற்கு நீங்கள் அவரிடம் எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் நகர்ந்து வருவீர்கள். ஆனால் உங்கள் மனைவி அல்லது உங்கள் பெற்றோர் உங்களை தெரியாமல் உங்களை ஏதேனும் ஒன்றை கூறிவிட்டால் அதிகமான கோபத்தை அவர்கள் மீது காட்டுவீர்கள். அது ஏன்? அப்படியென்றால் உங்களுக்கான அமைதி எங்கே உள்ளது? உங்கள் மனம், உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்ச்சிகள் எங்கே, யாரிடம் எப்படி சரியாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதில்தான் உங்களுக்கான அமைதி ஒளிந்திருக்கின்றது. அப்படியென்றால் உங்களுக்கான அமைதி உங்களுக்குள் தானே இருக்கும். அதை வெளியே தேடி அலைவதால் எப்படி கிடைக்கும்? சரி, எங்களுக்கான அமைதியை நாங்கள் எப்படி உணர்வது என்று கேட்கின்றீர்களா? அமைதியை தேட வேண்டாம் குழந்தையே, அமைதியாகவே மாறிவிடு. இது சிரமமான வழியாக தோன்றலாம், ஆனால் இது மட்டுமே உண்மையான வழி. இது மட்டுமே ஒரே வழி. பயிற்சியும் முயற்சியும் உங்களிடம் இருந்தால் எதுவுமே சாத்தியம்தான். நீ எவ்வாறு பேச கற்றுள்ளாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். எல்லா எதிர்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகு பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை குழந்தையே. கடினமான ஒரு நாளில் கிடைக்கும் நேர்மறை எண்ணத்தை குறைத்து மதிப்பிடாதே. அதை போல சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் வேறு எதுவுமே இல்லை. நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அதில் என் துணையும் உனக்கு இருக்கும். நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். அன்பு குழந்தையே, குழந்தையின் அழுகை குரல் கேட்டு தாய் ஓடோடி வருவதைப் போல என் பிள்ளைகளின் துயரங்களை போக்க நானும் விரைந்து ஓடோடி வருவேன். உன் உள்ளத்தில் கண்டிப்பாக நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பின் நீ வாழும் அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. அதை காண்பதற்கு நான் காத்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே குழந்தையே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது. நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்துக்கொள். நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நீ விரும்பும் உறவே உனக்கு மணமாலை சூடப் போகின்றது. நீ நினைத்தபடி கண்டிப்பாக இது நடக்கும். உன் வாழ்க்கை மாறும் குழந்தையே. உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்வேன். உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் மிக விரைவில் நிறைவேற்றித் தருவேன். உன் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கையை விட என் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கைதான் அதிகம் குழந்தையே. நிச்சயம் உன் நம்பிக்கைக்கான பலன் உன்னை வந்தடையும். நான் உன் வீட்டில்தான் இருக்கின்றேன். இனி உன் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். மகிழ்ச்சியுடன் நீ இருக்கப் போகின்றாய். சாயியின் பெயரை அழைக்கும் எவரும் உதவியின்றி தவிக்கவே மாட்டார்கள். நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் குழந்தையே. அதற்கு தேவை நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. வாழ்க்கை என்பது பரீட்சை போல. வரும் துன்பங்களை எல்லாம் தேர்வெழுதி வெற்றி பெற்றால் போதும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பொய் பேசுபவர்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போதும் ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. மனதிற்குள் என்ன நினைக்கின்றாயோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதையே நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். நீ எந்த திசையில் செல்கிறாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என் குழந்தையை காப்பதை தவிர வேறு என்ன வேலை எனக்கு? உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கின்றது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதே முக்கியம் குழந்தையே. உறவு இல்லாதவர்களிடம் மட்டுமல்ல, உரிமை இல்லாதவர்களிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டுமே. எனக்கு யார் இருக்கின்றார் என்று உன் மனதில் கதறும் குரல் எனக்கு கேட்கின்றதே. இன்னுமா புரியவில்லை? உன் மனதில் தான் நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் மனமே எனது கோயில். உனக்கு நான் இருக்கின்றேன் என்று, ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று, யாமிருக்க பயம் ஏன் என்று எத்தனையோ முறை உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன். பிறகு எதற்காக கவலைப்படுகின்றாய்? உனக்கு யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்.
உன் தந்தையாகவும் தாயாகவும் சகோதரியாகவும் சகோதரனாகவும் நான் உனக்கு எப்போதும் துணையிருப்பேன் குழந்தையே. நம்பிக்கை இழந்தவன் வாழ்வில் வெல்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவன் வாழ்வில் வீழ்வது கடினம். வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாதே. அடுத்தது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து நில். துணையாக நான் இருக்கின்றேன். எதற்குமே பயப்படாதே குழந்தையே. எப்பொழுது சாயப்பா என்று என்னை நாடி வந்தாயோ அப்போதே நீ என் உயிரான பொறுப்பு. நடந்தது நல்லதாகவே நடந்தது, நடப்பதும் நல்லதாகவே நடக்கிறது, நடக்கப் போவதும் நல்லதாகவே நடக்கும். கடமையை செய், பலனை எதிர்பாராதே. பலன் தானாகவே உன்னை தேடி வரும். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எல்லாம் இருந்து போராடுவது வெற்றியாகாது. எதுவுமே இல்லாமல் தனியாக போராடி வெற்றி காண்பதே வெற்றி குழந்தையே. உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் உண்மையாக இருப்பது தான் உன்னுடைய முட்டாள்தனம். நம்பிக்கை சில நேரங்களில் வெற்றியை தராமல் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் பெரிய சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியை தரும். நாம் சந்தோஷமாக நமக்கிடப்பட்ட காரியத்தை நமது கடமை என்ற உணர்வுடன் செய்வோம். நாமும் சுபிக்ஷமாக இருப்போம். உலகமும் சுபிக்ஷமாக இருக்கும். நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். கலங்காதே குழந்தையே. என் தங்கமே, படித்தவனிடம் பக்குவம் பேசாதே, பசித்தவனிடம் தத்துவம் பேசாதே. இருக்கின்ற மலைகளில் எல்லாம் என்னை தேடுகின்ற நீ இமைகளுக்கு நடுவில் மட்டும் ஏன் தேட மறுக்கின்றா? உன்னிடம்தான் நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னை உயர்த்தும் ஏழு அதிசயங்களை சொல்கின்றேன் கேள். வறுமையிலும் உதவி செய்யும் மனம், தோல்வியிலும் விடாமுயற்சி, ஏழ்மையிலும் நேர்மை, செல்வத்திலும் எளிமை, கோபத்திலும் பொறுமை, துன்பத்திலும் துணிவு, பதவியிலும் பணிவு. இந்த ஏழு அதிசய குணங்களும் உன்னிடம் இருந்தால் கண்டிப்பாக வாழ்வில் நீ உயர்வது உறுதி. நான் உனக்கும் என்னுடைய நிறைய லீலைகளை காட்டியுள்ளேன். ஆனால் நீ எனக்கு எந்த லீலையும் காட்டவில்லையே சாயப்பா என்கின்றார். நீ என்னிடம் கேட்பதில் எது உனக்கு நல்லது என்று பார்த்துத்தான் என்னால் உனக்கு கொடுக்க முடியும். எதிர்பார்க்காத நேரத்தில் தான் உனக்கானது உன்னை வந்து சேரும் என்பதை என்று மறவாதே. உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வரவழைத்தேன். அப்பாவை நம்பு தங்கமே. உன்னை என்றும் ஏமாற்ற மாட்டேன், கைவிட மாட்டேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.